ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த புதிய நாளை கண்டு கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் உங்களோடு கூட பேச எடுத்துக்கொண்ட தலைப்பானது மார்க் எழுதிய சுவிசேஷம் 11வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கழுதையை பற்றிய ஒரு நிகழ்வு. கழுதை என்றாலே நாம் ஒருவரை திட்டும் பொழுது கூட, ஏ கழுதை சும்மா இருக்க மாட்டியா அப்படின்லாம் நம்ம திட்டுறோம். கழுதைன்ற பேரை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேஷுவலாக ரொம்ப திட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஒரு அவமரியாதையான ஒரு காரியத்துக்கு கழுதை அப்படின்ற ஒரு பேரை நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் அந்த காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா பொதி சுமக்கிறதுக்கு கழுதைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. சரி, இப்படிதாங்க நம்மளோட வாழ்க்கையில் நிறையா காரியங்களில் நிறைய நேரங்களில் நம்ம கழுதையை போல் ட்ரீட் பண்ணப்பட்டிருப்போம். நம்மளை நிறைய பேர் கழுதையை போல் ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. எதுக்குமே ஆகாதவன், ஒன்றுக்குமே உதவாதவன் அப்படின்னு சொல்லி நம்மளை ஊரை விட்டு கூட தள்ளி வச்சுருப்பாங்க. வீட்டிலே இருந்தாலும் ஒரு 10 பேர்த்து கூட இருந்தாலும் நம்ம தனிநபராக தெரிவோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட எண்ணங்களை உடைய அநேக ஆத்மாக்களை தேற்றும்படியாக தேவன் இந்த இடத்திலும் கூட ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இங்கே பாருங்களேன், இந்த இடத்திலும் கூட இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்கள் 2 பேரை நோக்கி என்ன சொல்லுகிறார் என்றால், உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறி இராத ஒரு கழுதை குட்டி கட்டி இருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசரிடத்துல 2 பேர்த்திட்ட சொல்றாரு, இந்த வில்லேஜில் போனீங்கன்னா ஒரு 2 ரோடு பெரிய இடத்துல ஒரு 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 குட்டி கழுதையை கட்டி வச்சிருப்பாங்க. அந்த கழுதையை no one had used it. அந்த கழுதையை யாருமே பயன்படுத்தலை, அந்த கழுதை யாருடைய பயன்பாட்டிலும் இல்லை. பிரியமானவர்களே, இது ஒரு சந்தியிலே நிற்கப்பட்ட ஒரு கழுதையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரோட்டிலே நிற்கப்பட்ட ஒரு கழுதையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது நல்ல ஒரு மேய்ப்பனினால் பாதுகாக்கப்பட்ட ஒரு கழுதை பற்றி சொல்லவில்லை, ஒரு அடைக்கலமான இடத்துல இருக்கிற கழுதை பற்றி சொல்லவில்லை, ரோட்டிலே யாராலும் கவனிக்கப்படாத விதத்திலே கட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கழுதையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த இடத்திலும் கூட தேவன் இந்த கழுதையின் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறார். அந்த கழுதையின் மீது கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மீதும் கண்ணோக்கமாய் இருக்கிறார். நீங்கள் தனிமையாக உணரலாம். நீங்கள் ஒரு குடும்பத்தில் 5 பேர் 10 பேர் இருந்தாலும் அதில் நீங்கள் தனிப்பட்ட ஒரு முறையில வாழ கூடுமானால் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ தனிமை அல்ல, நீ நடுத்தெருவிலே நிற்கிறாய் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் தேவன் சொல்லுகிறார், நீ நடுத்தெருவிலே இல்லை மகளே, மகனே, நீ என்னுடைய இருதயத்தில் இருக்கிறாய் என்றார். அநேக நபர் நம்ம பார்க்க முடியும், ரோட்டோரத்தில் படுத்திருக்கிறாங்க, பிளாட்ஃபார்மில் படுத்திருக்காங்க. ஆனால் தேவன் இந்த இடத்துல எல்லாருக்குமே தேவனாக இருக்கிறார். அவர் அந்த கழுதையின் மீது அக்கறை கொண்டு தன் சீசர்களை அனுப்பி அந்த கழுதையின் கட்டுகளை அவிழ்த்து அதை கூட்டி வர சொல்கிறார். பிரியமானவர்களே, அந்த கழுதை நிலையை போல நம்மளுடைய நிலைகள் அநேக நேரங்களில் இருந்திருக்கலாம். ஆனால் தேவன் மெய்யாகவே இந்த நேரத்தில் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், அந்த கழுதை நிலை போல இருக்கிற உன்னுடைய நிலைமை இந்த நேரத்திலும் கூட அவரது தூதர்களால் கட்டவிழ்க்கப்பட்டு, கட்டப்பட்ட வாழ்வு கட்டவிழ்க்கப்பட்டு கர்த்தரோடு இணைக்கப்படுகிற நேரமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் சேர வேண்டிய இடத்தில் சேரப்போகிறீர்கள். என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த கழுதையானது கட்டவிழ்க்கப்பட்ட உடனே அந்த கழுதை நேராக கூட்டிட்டு வந்து தேவனுக்காக, இயேசுவுக்காக விட்டார்கள். ஸோ அந்த இடத்துல அந்த கழுதை வந்த பிறகு யாராலும் கண்டுகொள்ளப்படாத ஒரு கழுதையானது இயேசு சொன்னார் என்று சொன்னவுடன் கட்டவிழ்த்து அந்த கழுதை கொண்டு வரப்பட்டது. அந்த அவிழ்க்கப்பட்ட கழுதையின் மீது அநேக வஸ்திரங்கள் போடப்பட்டது. எதற்காக? தேவன் அதன் மீது அமர்ந்து பவனி வருவதற்காக. பிரியமானவர்களே, அந்த கழுதை கண்டுகொள்ளாத ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு கழுதையானது இப்பொழுதும் கூட அந்த கழுதை தேவனுக்காக பயன்பட வந்த உடனே என்ன நடக்கிறது? அங்க இருந்தவங்க எல்லாம் சேர்ந்துட்டு அவங்களோட நல்ல கிளாத் எடுத்து அந்த கழுதையின் மேலே போடுகிறார்கள். பிரியமானவர்கள், நம்முடைய நல்ல கிளாத்தை எங்கே போடுவோம்? வீட்டில் துணி காய போடுறதுக்கு ஒரு கம்பி கட்டியிருப்போம், நல்ல ஒரு கயிற்றுல தொங்க விட்டுருப்போம், இல்லாட்டி ஸ்டாண்டெல்லாம் கட்டி ஸ்டாண்டெல்லாம் வச்சு அதில் நம்மளோட துணிகளை காய போடுவோம். அப்போ நல்ல துணிகளை வந்து அந்த கழுதையின் மீது போடுகிறார்கள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து அந்த கழுதையின் மீது ஏறி அநேக இடங்களுக்கு டிராவல் பண்ணுகிறார். டிராவல் பண்ணி நிறைய காரியங்களை செய்கிறார். பிரியமானவர்களே, யாராலும் கண்டுகொள்ளப்படாத ஒரு நிலைமையில் நீங்கள் இருக்கலாம். யாராலும், அதாவது என்னையெல்லாம் யாராவது பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ பிளாட்ஃபார்மில் இருந்தாலும் நீ என்னுடையவள், நீ என்னுடையவன், நீ எனக்கு மிகவும் தேவை அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. இந்த கண்டுகொள்ளப்படாத கழுதைக்கே இப்படிப்பட்ட ஒரு மேன்மை என்றால் தேவனுடைய பார்வையில் விசேஷமாக இருக்கிற நமக்கு எவ்வளவு விசேஷமான காரியங்கள் தேவன் நடப்பிப்பார். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களை கண்டிருக்கிறார். அவர் உங்களை கண்டது நிஜம் என்றால் அவர் உங்களை மகிமைப்படுத்துவது அதிக அதிக நிஜம். நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கிறப்ப அவர் அநேக அற்புதங்களை நம்மளோட வாழ்வில செய்கிறார். அந்த கழுதை வந்து ஆண்டவரை விசுவாசிச்சா இல்லையான்னு இந்த இடத்துல போடப்படலை. இருந்தாலும் அந்த ஒரு அற்பமான ஒரு விலங்கை வந்து கர்த்தர் வந்து கண்ணோக்கி பார்த்து தனக்காக பயன்படுத்தப்படும்படியாக அழைத்து வர சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் கண்களை மூடி செபிப்போம். நல்ல பிதாவே, அருமையான இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவனுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில தனிமையாகவும் கட்டுண்ட ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் உம்முடைய கண்கள் அவர்கள் மீது பட்டு ஆண்டவரே, உம்முடைய தூதர்களை கொண்டு, உம்முடைய சீஷர்களை கொண்டு, உம்முடைய ஊழியர்களை கொண்டு எல்லா கட்டுகளையும் அவிழ்க்க செய்து அவருடைய வாழ்க்கையை புதுமைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் கேட்டபடியே உங்களது வாழ்வு நிச்சயமாக மாறும். உங்களது வாழ்விலே ஒரு நல்ல புதிய காரியம் துளிர்க்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். May God bless you. Thank you.